13, 14, 15.
பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
பெர்கமு சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில்,
இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது,
இருபுறமும் கருக்குள்ள பட்டயத்தை உடையவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளையும்
உன் கிரியைகளையும் சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கிற இடத்தில்
சாத்தானுடைய சிங்காசனம் இருக்கும் இடத்தில் நீ குடியிருக்கிறதையும்
நீ குடியிருக்கிறதையும் நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும்
நீ என் நாமத்தை பற்றி கொண்டிருக்கிறதையும்
சாத்தான் குடிக்கொண்டிருக்கிற இடத்திலே
சாத்தான் குடிகொண்டிருக்கிற இடத்திலே
உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான
உங்களுக்குள்ளே எனக்கு உண்மையுள்ள சாட்சியான அந்திப்பா என்பவன்
அந்திப்பா என்பவன் கொல்லப்பட்ட நாட்களிலும்
கொல்லப்பட்ட நாட்களில். போதுங்க, என்ன கவனிங்க. பெர்கமம் சிட்டி, பெர்கமம் சபையில் அந்த ஜனங்கள் வித்தியாசமான சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணாங்க. அந்த சபையில் இருந்த ஒரு சபையின் ஊழியராக இருக்கலாம், சபையின் மெய்ப்பனாக இருக்கலாம், அல்லது ஏதோ ஒரு எல்டராக இருக்கலாம். அவர் பேர் அந்திப்பாஸ், அந்திப்பா. இவரை கொன்னு போட்டாங்க. எப்படி கொன்னாங்க தெரியுங்களா? பெர்கமம் சிட்டியில் நம்ம நிறைய பேர் அறியாத நிறைய அமானுஷ்யங்கள் உண்டு. என்னன்னா, அங்கே ZS ZEUS GSன்னு சொல்கிற ஒரு கடவுள். அந்த ஜிஎஸ்க்கு ஒரு பெரிய பலிபிடம் ஒன்று இருந்தது. ஒரு பெரிய பலிபிடம். அந்த பலிபிடத்தில் தினந்தோறும் 100லிருந்து 1000 பலிகளை செலுத்தினார்கள். அங்கே இருக்கிற ஜனங்கள் எல்லாருமே 100 முதல் 1000 பலிகளை செலுத்தினார்கள். கடவுளை தேட எங்களுக்கு நேரம் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு நாளைக்கு 100லேருந்து 200 பலிகளை செலுத்தினார்கள். நீங்கள் கேட்கலாம், இது என்ன பிரதர் பெரிய பிரமாதம் நீங்கள் கேட்கலாம். அதை நான் சொல்கிறேன். பலிகளை செலுத்தினது ஆட்டையோ மாட்டையோ அல்ல, மனிதர்களை பலியாக செலுத்தி இருக்கிறார்கள். அங்க இருந்த அந்த டெம்பிளுக்கு ஆப்போசிட்ல மனிதர்களை அகதிகளாய் கொண்டு வந்து கூண்டுல போட்டு வித்துருக்கான். ஏன்னா மனிதர்களுடைய ரத்தம் சிந்தப்படுவதற்காக இது நடந்திருக்கு. அங்க இருந்த திருச்சபை மக்கள் ஒவ்வொரு முறையும் அங்க திருவிழா நடக்கும் பொழுது அந்த கிராமத்து மக்களால், பட்டணத்து மக்களால் கிறிஸ்தவத்தை கைவிடப்படும்படி, அதை விட்டுடபடி ரொம்ப அவங்க கட்டாயப்படுத்தப்பட்டாங்க. ஏன்னா இங்கே பெரிய பெரிய திருவிழாக்கள் நடத்துவாங்க. ஏன்னா இந்த பலிபிடத்தோடைய ஒரு சைஸை நான் சொல்கிறேன் பாருங்களேன். ஒரு பலிபிடம், அந்த பலிபிடம் எப்படி இருக்கு? 35.74 மீட்டர், அதாவது 117 அடி அகலம். இந்த மாதிரி பலிபிடம் கேள்விப்பட்டிருக்கீங்களா? 117 அடி அகலம், 109 அடி ஆழம். நான் சொல்றது வரலாற்றில் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. 117 அடி நீளம்ங்க, சாரி அகலம், 109 அடி ஆழம். அவ்வளோ உயரமான ஒரு பலிபீடம். அந்த பலிபீடத்தின் மேல மனிதர்களை பலியாக செலுத்தி இருக்கிறார்கள். மனிதர்களுடைய ரத்தம் அங்கே சிந்தப்பட்டு கொண்டிருந்தது. அதற்கு மேல ஒரு சிங்காசனம் வச்சிருந்து அதை வந்து ஜிஎஸ்க்கு வழிபட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதைத்தான் சாத்தானுடைய சிங்காசனம் என்று வேதம் சொல்லுது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இங்க நடக்கிற திருவிழாக்களுக்கு மக்கள் வரும்படி கட்டாயப்படுத்தப்பட்டார்கள். அநேக பேர் தங்களுடைய விசுவாசத்தை தொலைத்து அதோட சோரம் போய் விசுவாசத்தை விட்டுட்டாங்க. ஆனா அந்திப்பா என்கிற ஒரே ஒரு தேவ மனிதன் மட்டும் அந்த கிராமத்து மக்கள் கொடுத்த எந்த பிரஷருக்கும் அவன் கட்டுப்படாம, எந்த துன்பங்களுக்கும் மின்னல்களுக்கும் ஆளாகாம அவன் ரத்த சாட்சியா மரிச்சான். எப்படி மரிச்சான் தெரியுங்களா? ஒரு வெண்கலத்தால ஒரு காளை மாடு செய்து அதுக்குள்ள அந்திப்பாவை உள்ள வச்சு தீயிட்டு கொளுத்திட்டாங்க. பல மணி நேரம் அந்த வெண்கலத்தை சூடு பண்ணா எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. சூடு அதிகமாகுமா குறையுமா சொல்லுங்க? ரொம்ப நேரம் கடத்தி அப்படியே நிற்கும், அப்படியே ரொம்ப நேரம் நிற்கும். இப்படி தன்னுடைய உயிரை இரத்த சாட்சியாக கொடுத்தார். ஏன் என்று சொன்னால் அந்திப்பா பிராக்டிஸ் பண்ண கிறிஸ்டியானிட்டி அப்படிப்பட்டது. அந்திப்பாக்குள்ள இருந்த வல்லமை கர்த்தருக்காக தேவனுக்காக இரத்த சாட்சியாக மரிக்க வைத்தது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த பலிபீடத்தை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ரீசெண்டாக 1878 அந்த காலகட்டங்களில், 1878 அந்த காலகட்டங்களில் கால் ஹியூமான் என்கிற ஒரு இன்ஜினியர் அந்த மாடர்ன் டர்க்கி அந்த மைனர் ஆசியாவில் ஒரு ரயில்வே பாலம் ஏதோ போட்டுக்கிட்டு இருந்திருக்காரு. அப்போ கல் பற்றாக்குறைங்கிறதுனால பெர்கமம் சிட்டியில் போய் ஒரு இடத்துல நோண்டியிருக்காங்க. நோண்ட நோண்ட பார்த்தா ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ண நிறைய பாறைகள் அங்கே இருந்திருக்கு. இன்னும் நோண்ட நோண்ட பார்த்தா ஒரு பெரிய பலிபீடத்தை கண்டுபிடிச்சிட்டாங்க. அதை தன்னுடைய நண்பருக்கு, ஜெர்மனில் இருக்க தன்னுடைய நண்பர் என்ஜினியருக்கு ஃபோன் பண்ணி அதை வர வச்சு அதை கப்பல் துறைமுகம் வழியாக பெர்லினுக்கு கொண்டு போய் ஜெர்மனில் வச்சுட்டாங்க. ஜெர்மனில் கிபி 1913ஆம் ஆண்டு அதை இங்கே இருந்த அந்த பலிபீடம் 1800 வருஷத்துக்கு பிறகு ஜெர்மனில் ஃபிட் பண்ணிட்டாங்க. நீங்கள் யூடியூப்பில் பார்த்துங்க, கூகுளில் பார்த்துங்க, இதில் வேணால் பார்த்துங்க. ஃபிட் பண்ண உடனே என்ன நடந்தது தெரியுமா? கிபி 1914 கிபி 1921 வரைக்கும் கிட்டத்தட்ட 7 வருடங்கள் உலக மகா யுத்தம் நடந்தது. கவனிச்சிங்களா? இந்த உலக மகா யுத்தத்தில் எத்தனை பேர் மரிச்சாங்க தெரியுங்களா? எண்ணற்ற பேர் மரிச்சாங்க. முதலாம் உலக மகா யுத்தத்தில் கிட்டத்தட்ட 9 மில்லியன் பேர் ரத்தம் சிந்தினார்கள். 9 மில்லியன் பேர்.
இந்த உலகப்போர் முடியவுடைய காலகட்டத்தில் ஒரு ஜெர்மனை சேர்ந்த ஒரு சாதாரண ஒரு மனிதர் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கும் பொழுது அது மேலே ரொம்ப பற்றாகி அங்கே இருக்கிற ஆவி இவன் அபிஷேகம் பண்ணி 1939லிருந்து 1939லிருந்து 45 வரைக்கும் ரெண்டாம் உலகப் போர் இவன் மூலமாக வருது. இதில் கொல்லப்பட்டவங்களின் எண்ணிக்கை என்னன்னா 85 லட்சம். அதில் யூதர்கள் மட்டும் எத்தனை பேர் தெரியுங்களா? 60 லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஜிஎஸ் என்று சொல்லப்படுகிற அந்த சாத்தானுடைய பலிபீடம் எப்பொழுதெல்லாம் மேலே வருதோ அப்பொழுதெல்லாம் உலகத்தில் ஏகப்பட்ட பேர் ரத்தம் சிந்திக்கிட்டு இருக்கிறாங்க. அல்லேலூயா. இன்றைக்கு நாம் கர்த்தருடைய வல்லமையை பெற்று கர்த்தருடைய வல்லமையை அனுதினம் ரிசீவ் பண்ணி அதை சாட்சி சொல்லுவதற்கல்ல, அதை நாம் சாட்சியாய் வாழ்வதற்கு பிராக்டிஸ் பண்ணணும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க.